உதகை நகரில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருக்கும் இருசக்கர வாகனங்களை இரவு நேரங்களில் நோட்டமிட்டு இளைஞர்கள் பெட்ரோல் திருடும் சிசிடிவி காட்சிகள். உதகையில் நாளுக்கு நாள் இருசக்கர வாகன திருட்டு மற்றும் சாலையோரம் நிறுத்தப்படும் வாகனங்களில் பெட்ரோல் திருடும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் காவல்துறையினர் இரவு நேர ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் உதகை நகர பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் சாலைகளில் நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் திருட்டு மற்றும் இருசக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருடும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் உதகை நகர் மற்றும் ஃபர்ன்ஹில் பகுதியில் இரவு நேரம் சாலையில் உலா வந்த இரு இளைஞர்கள் பொதுமக்கள் நடமாட்டம் உள்ளதா என நோட்டமிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாததை உறுதி செய்து பின் இருசக்கர வாகனங்களில் பெட்ரோலை திருடும் சம்பவத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஐந்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பெட்ரோல்களை திருடி பின்னர் அப்பகுதியிலிருந்து சென்றனர். இந்த காட்சிகள் குடியிருப்பு பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் இதனை ஆய்வு செய்து பார்த்தபோது குடியிருப்பு வாசிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உதகை நகர பகுதிகளிலேயே இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள் பெட்ரோல் திருடும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் குற்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறையினர் இரவு நேர ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.